ஓம் ஐயப்பனே போற்றி போற்றி. ஐயப்பன் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் அன்பு குழந்தையே, வாழ்வில் உனக்கு என்ன கவலை? வாழ்வில் உனக்கு என்ன இல்லை? எல்லாம் இருக்கின்றது. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உனக்கு வந்து சேரும். நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உயிராய் தவம் இருக்கும் உன் ஐயப்பன் அப்பாவை விடவும் எதுவும் இல்லை என்று உன் மனதில் நன்கு பதித்துக்கொள். நமக்கு வரும் கஷ்டங்களை எல்லாம் நம்மால் நிச்சயம் தாங்க முடியும் என்று உன் மனதிற்குள் நீயே சொல்லிக்கொள். உனக்கு பரீட்சை வைக்கின்றேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்காக அந்த பரீட்சை? உன்னை ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்த பல விஷயங்களில் நீ கற்றுத் தேர்ந்தவை. அதை அதை நீ உன் புதிய நிகழ்வுகளில் அதை செயல்படுத்துகிறாய். அதற்கு தயாராகி விட்டாயா என்று பார்ப்பதற்காகத்தான். அதற்காக எவ்வளவு காலம் என்று நீ நினைப்பதும் சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால்தான் நல்ல முறையில் இருக்கக்கூடும். அவற்றை தான் நான் உனக்கு செய்கின்றேன். இன்னும் உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்கு புரிகின்றது, நீ உனக்குள்ளே சண்டை எடுத்துக் கொண்டு இருக்கின்றாய். எது சரி எது தவறு என்று. தவறு என்றால் அதை நீ மாற்ற உன்னிடத்திலேயே யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையான சூழலை உனக்கு கொடுக்கத்தான் இந்த குழப்பமான மனநிலைமையை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பேருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். நீ சென்ற தூரங்களில் நீ எவ்வளவு கற்றுத் தேர்ந்துள்ளாய் என்பதை கவனி. அதை நீ உன்னிடம் செய்முறைப்படுத்துகின்றாயா என்பதையும் யோசித்துக்கொள். அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றும், உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்தும். நல்ல விஷயங்களில் உனது எண்ணங்களை வருங்காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் நீ செயல்படுவாயா என்று உன்னையே நீ கேட்டுக்கொள். இவற்றில் உனக்கு பதில் கிடைத்தால் நீ நிச்சயம் நீ வெற்றி பயணத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பது அர்த்தம். உன்னில் நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் திடமாக நீ நம்பு. நிச்சயம் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். நீ உன் உள்மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று நீ எப்படி நினைத்தாய்? நிச்சயம் அதிலிருந்து உனக்கு நான் விடுதலை அளிப்பேன். எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாக பெறுவதில்லை. அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சிக்க வேண்டும், உழைக்க வேண்டும். உழைப்பும் நேர்மையும் தற்காலிகமாக காயப்படுத்தும் மற்றவர்களால். ஆனால் ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடம் ஏந்துவாய். வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எத்தனை நாள் நீ இப்படியே நிற்கப் போகின்றாய்? அவற்றை விட்டுவிடு. புத்துணர்வுடன் வாழு. செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு செய். அதற்கான பலன் உன்னை நிச்சயம் தேடி வரும். உன் கைப்பிடித்து உன் பாதையில் உன்னுடனே நானும் வருகின்றேன். உன் கண்ணீர் என் கண்ணீர், உன் வலி என் வலி. நிச்சயம் அதை அனைத்தும் நான் சரி செய்வேன். நீ ஜெயமாக நிம்மதியுடன் வாழ்வாய். நீ இப்பொழுது செல்வது போல நேர்மையான வழியில் செல். எதிர்மறையான வழியில் நீ செல்லாதே. தவறான வழியில் செல்பவர்கள் அனைவரும் நன்றாகத்தானே இருக்கின்றார்கள். நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். ஒன்றை மட்டும் புரிந்து கொள் என் அன்பு செல்வமே, நேர்மறையான வழியில் செல்பவர்களுக்கு இப்பொழுது கஷ்டங்களும் சங்கடங்களும் துன்பங்களும் இருக்கும். ஆனால் பிற்காலத்தில் மகிழ்ச்சியான, நிம்மதியான, நிறைவான வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் தவறான வழியில் செல்பவர்களுக்கு நன்றாக இருப்பது போல மாயை தோற்றம் இப்பொழுது ஏற்படலாம். ஆனால் பின்னாளில் அவர்கள் செய்த பாவமே அவர்களை சுட்டெரிக்கும். அவர்களின் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரந்தரமல்ல. பின்பு அவர்கள் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிப்பார்கள். அவர்களுக்கு உதவவும் யாரும் முன்வர மாட்டார்கள். இந்த நிலைதான் தவறு செய்பவர்களின் நிலை. ஆகவே தவறு செய்பவர்கள் நன்றாக இருக்கின்றார்கள் என்று என்று நினைத்து நீ உன்னையே நீ தாழ்த்திக் கொள்ளாதே. நல்லதையே நினை, நல்லதையே பேசு, நல்லதையே செய். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுக்களோ உனது வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம். நான் அனைத்தையும் உனக்கு மாற்றுவேன், ஏமாத்துவேன் என்று எப்பொழுதும் நீ நினைக்காதே. உனது உனது வாழ்க்கை சொர்க்கமாக மாறும் காலமும் நேரமும் வெகு தொலைவில் இல்லை.
பொறுமையோடு காத்திரு. வாழ்க்கையில் வரும் சோதனை, கஷ்டம், துன்பம் போன்றவையும் நிரந்தரம் என்று நம்பிவிடாதே. அவை உன்னை சுத்தப்படுத்துவதற்காக இந்த ஐயப்பன் எடுத்திருக்கும் நடவடிக்கை என்பதை உணர்ந்து ஐயப்பனை சரணடைந்து பொறுமையுடன் காத்திரு. உனக்கானது உன்னை நிச்சயம் தேடி வரும். மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான பணிவான நேர்மையான செயல்பாடுகளே உன் லட்சியத்தை அடைய செய்யும் வழியாகும். நான் இருக்கின்றேன் நிழலாக என்றும் உனக்காக. நீ நீ செல்லும் இடங்களிலெல்லாம் எங்கும் துணை நிற்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ நன்கு முன்னேற்றம் அடைவாய். உன்னுடைய இந்த நிலைமை வெகு விரைவில் மாறும். யாருக்கும் கிடைக்காத ராஜயோகம் உனக்கு கிடைக்கும். அச்சமயம் உன்னை வேண்டாம் என்று வெறுத்தவர்கள் அனைவரும் உன்னிடம் திரும்பி வருவார்கள். உன்னை ஏளனம் செய்தவர்களும் உன்னை பார்த்து நகைத்தவர்களும் உன் முன்னேற்றத்தைக் கண்டு வாயடைத்து போவார்கள். நீ உயிராக மதித்து நேசித்த உறவு உன்னை விட்டு சுயநலமாக வேறொருவருக்காக பிரிந்ததை நினைத்து அனுதினமும் நீ வருந்திக் கொண்டிருக்கின்றாய். நீ என்ன முன்னேற்ற பாதையில் சென்றாலும் அந்த நினைவு உன்னை காயப்படுத்திக் கொண்டே இருக்கின்றது. கவலைப்படாதே. பிரிந்த உறவு சிறிது காலம் கடந்த பிறகு உன் அருமையை புரிந்து கொண்டு உன் காலில் வந்து விழும். தான் செய்த தவறை நினைத்து அனுதினமும் வருந்தும். அப் அப்பொழுது அந்த உறவை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன் முடிவே. நீ இப்பொழுது இருக்கும் கவலைகளிலிருந்து மீண்டு வருவாய். ஒவ்வொரு பிறவியிலிருந்தும் கடந்து ஒரு ஆன்மா ஒரு பிறவியில் வீடு பேறு அடைய வேண்டும். அந்த பிறவி அந்த ஆன்மாவுக்கு கடைசி பிறவியாக இருக்கும். அந்த தருணத்தில் நிறைய சோதனைகள், துன்பங்கள் சந்திக்க கூடும். இவைகளை நான் உனக்கு உணர்த்த காரணம், நீ என் பிள்ளை. கவலையை விடு. உன் உன் வலிகள் வந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். இத்தகைய சூழ்நிலையில்தான் நீ நிறைய கஷ்டங்கள் அனுபவித்தாய். இனி அப்படியெல்லாம் நடக்காது. உன் வாழ்வு வசந்தமாகும். எப்பொழுதும் நீ கடந்து வந்த பாதையை மறந்து விடாதே. பணத்தால், பதவியால், மொழியால், ஜாதியால் உன்னை அடையாளம் காட்ட நினைக்காதே. உன்னுடைய நற்குணத்தால், நற்பண்பால் உலகிற்கு அடையாளம் காட்டு. ஆணவமின்றி நடந்து கொள். உன் ஐயப்பன் நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். என்னை முழுமையாக சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். புதிய வேலை, நிரந்தர.